வணக்கம் நம்பிக்கை. இன்றைக்கு ஏன், எதற்கு, எப்படின்ற அறிவியல் ரீதியான கேள்வி பதில்களை பத்தி தான் பார்க்க போறோம். இது குறித்து விளக்கமா பல விஷயங்களை நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் திரு திருஞானம் அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார். சார், பொதுவா இரவு நேரத்துல வானத்துல பார்க்கும்போது நட்சத்திரங்கள்லாம் ரொம்ப அழகா மின்னுது.
வணக்கம் சுமையா.
ஆனா கோள்களுமே வந்து வானத்துலதான் இருக்குன்னு சொல்லுவாங்க. நட்சத்திரங்கள் மின்னுது, கோள்கள் ஏன் சார் மின்ன மாட்டேங்குது?
மிக முக்கியமான காரணம் தூரம். தூரம்னு எடுத்திங்கன்னா இப்போது சூரிய மண்டலத்தினுடைய மொத்த விட்டமே மூணு லைட் இயர்ஸ் தான். ஏன்னா மூணு லைட் இயர்ஸ்னால் அதனுடைய ஆரம் ஒன்றரை லைட் இயர் தான். ஸோ பெரும்பாலான கோள்கள் மிக குறைந்த தூரத்தில் இருக்கின்றன ஒப்பீட்டு அளவில்.
ம்.
ஆனால் நம்முடைய கேலக்சியோட விட்டம்னு எடுத்திங்கன்னா ஒன் லேக் லைட் இயர்ஸ், சரியா? ஸோ இந்த மற்ற நட்சத்திரங்கள், ஏன்னா சூரியனை தவிர மற்ற நட்சத்திரங்கள் வெகு தொலைவில் இருக்கின்றன, எண்ணி பார்க்க முடியாத தூரத்தில் இருக்கின்றன.
ம்.
ஸோ அவ்வளவு தூரத்திலிருந்து வரக்கூடிய ஒளி பல்வேறு வளிமண்டல அமைப்புகளை தாண்டி வரும்போது ஷேட்டர் ஆகுது. அதனால தான் அவை வந்து ஒரு நடமா நடனமாடுற மாதிரி ஒரு அந்த ஒளி வளைந்து காணப்படுகிறது. அதுவே அந்த மின்னுகிற ஒரு தோற்றத்தை தருகிறது. ஆனால் கோள்கள் அப்படி இல்லை, ஒப்பீட்டளவில் மிக குறைந்த தூரத்தில் இருக்கின்றன. அதில் சூரிய ஒளி படும்போது அவை வந்து ஒப்பீட்டளவில் குறைவான ஒளிச்சிதறல் இருப்பதால் அவை வந்து மின்னாமல் சின்ன ஒளி புள்ளிகளாக தோன்றுகின்றன. இதுதான் வித்தியாசம்.
இதேதான் வானத்துல நம்ம பார்க்குற இன்னொரு விஷயம் என்னன்னா, பிளேன் வந்து போகும்போது பார்ப்போம். அல்லது விமானங்கள்ல வந்து ஒரு சில விமானங்கள் மட்டும் வெள்ளையா ஒரு புகை பாதையை வந்து ஏற்படுத்தி போகும். மற்ற விமானங்கள் வந்து அப்படி பார்க்க முடியறது இல்ல. அது எதனால சார்?
இரண்டு முக்கிய காரணங்கள். ஒன்று விமானங்கள் பறக்கும் உயரம், மற்றொன்று விமான என்ஜின்களின் தன்மை. சில விமானங்கள் மிக உயரத்தில் பறக்கின்றன. ஒரு முப்பதாயிரம் அடிக்கு மேல் விமானங்கள் பறக்கும்போது அங்கே மிக குளிர்ந்த வெப்பநிலை, மைனஸ் ஃபார்ட்டி டிகிரிசி வர குளிர்ந்த வெப்பநிலை இருக்குது. இந்த குளிர்ந்த வெப்பநிலையில் விமான என்ஜின்களிலிருந்து வெளியேறும் சூடான வாயு பனித்துகள்களாக மாறி இந்த வெள்ளை புகைப்பாதையை விடுகின்றன. இந்த வெள்ளை புகைப்பாதை கண்ட்ரைல்ஸ் என்று அழைக்கப்படுகிறது. அதே போல் விமான என்ஜின்கள் வெளியிடும் புகையின் தன்மையும் ஒரு காரணம். பழைய வகை விமானங்கள் அவற்றினுடைய என்ஜின்ஸ் வந்து வெளியிடும் புகை வந்து பெரும்பாலும் கார்பன் டை ஆக்சைடு நீராவி கலந்ததாக இருக்கும். அதனால் புகைப்பாதைகள் எளிதில் உருவாகும். ஆனால் இப்போது நவீன விமானங்களில் நவீன என்ஜின்ஸ் வந்து இந்த கார்பன் டை ஆக்சைடு நீராவி வெளியேற்றம் மிக குறைவாக இருக்கும். அதனாலேயே அந்த வெள்ளை புகைப்பாதை நவீன என்ஜின்களில் பெரும்பாலும் வெளிவருவதில்லை. ஸோ இரண்டு முக்கிய காரணங்கள் சொன்னோம். மிக உயரத்தில் முப்பதாயிரம் அடிக்கு மேல் விமானங்கள் பறக்கும்போது இந்த வெள்ளை புகைப்பாதை உருவாகுது. அதே மாதிரி பழைய வகை என்ஜின்களில், விமான என்ஜின்களில் இந்த வெள்ளை புகைப்பாதை உருவாவது அதிகமாக இருந்தது. நவீன என்ஜின்களில் மிக குறைவாக இருக்குது.
சார், இப்போ மூன்றாவது கையா மொபைல் ஃபோன்ஸ் வந்து மாறி இருக்குன்னே சொல்லலாம். பெரும்பாலும் எல்லாரும் touchscreen தான் யூஸ் பண்றோம். அந்த touchscreen வந்து எப்படி வேலை செய்யுதுன்றது நம்மள பல பேருக்கு தெரியாது. அதை பத்தி சொல்லுங்க சார்.
மொபைல்ஸ், டேப்ஸ் இது போன்ற மின்னணு கருவிகளில் touchscreen பயன்படுத்துகிறோம். இந்த touchscreen என்பது ஒரு திரை. அது நம்முடைய விரல் தொடுதலை அடையாளம் கண்டு கட்டளைகளை பிறப்பிக்கக்கூடிய ஒரு டெக்னாலஜி தான் இந்த touchscreen டெக்னாலஜி. இதில் பல வகை உண்டு. மிக முக்கியமான ரெண்டு வகைன்னு எடுத்திங்கன்னா capacitive touch screen, resistive touch screen. Capacitive touch touch screens தான் பாப்புலர். ரெசிஸ்டிவ் டச் ஸ்க்ரீன்கிறது ஒரு பழைய மெத்தட். கெப்பாசிட்டிவ் touchscreen எப்படி வேலை செய்யுதுன்னா, அந்த திரையில் ஒரு மெல்லிய மின் கடத்தி பூச்சு, பொதுவாக இண்டியம் டின் ஆக்சைடு அப்படிங்கிற ஒரு மின்கடத்தி பூச்சு அதில் இருக்குது. அதில் வந்து சின்ன அளவில் ஒரு எலக்ட்ரிக் சார்ஜ் இருக்கும். நம்முடைய விரல் அதை அந்த ஸ்க்ரீனை தொடும்போது அந்த மின்சாரத்தில் சிறிய மாற்றம் ஏற்படுது. திரையில் உள்ள சென்சார்கள் எந்த இடத்தில் தொடப்பட்டதோ அங்கு மாற்றம் ஏற்பட்டதை கண்டறிந்து அது தொடர்பான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குது. இன்றைக்கு வந்து ஸ்மார்ட் ஃபோன்ஸ், டேப்லெட்ஸ், லேப்டாப்ஸ் இதில் இருக்கக்கூடிய பெரும்பாலான touchscreen டெக்னாலஜி இந்த மெத்தட் தான். அடுத்து ரெசிஸ்டிவ் touchscreen. இது வந்து முந்தைய தலைமுறை, அதனால் இப்போ அதனுடைய பயன்பாடு குறைஞ்சிருச்சு. இதில் என்ன இருக்குன்னா ரெண்டு லேயர்ஸ் இருக்கும். ரெண்டு லேயர்ஸும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும். நம்ம வந்து விரலால் தொடும்போது அந்த லேயர்ஸ் ஒன்றுக்கொன்று தொட்டு அதில் வந்து ஒரு மின்சக்தி உருவாகி அதிலேருந்து கம்யூனிகேஷன் தொடங்கும். இன்னும் புதிய வகையாக இன்ஃப்ராரெட் touchscreens அப்படிலாம் வந்துட்டுருக்கு. ஸோ அடிப்படையில் அதிக பயன்பாட்டில் இருப்பது கெப்பாசிட்டிவ் touchscreens தான்.
ஃபைன் சார், அறிவியல் ரீதியான பல உண்மைகளை எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.